இப்போ வந்து பாவங்களில் பெரிய பாவமாக வட்டி ஒன்று இருக்குது. இப்போ வந்து ஒரு ஆள் வந்து நல்லா போதுமான அளவுக்கு வட்டி காசெல்லாம் நல்லா சேர்த்து வச்சுக்கிட்டாரு. கடைசி நேரத்தில் ஹஜ்ஜு செஞ்சுட்டாரு அப்படின்னா அப்போ எல்லா பாவமும் மன்னிக்கப்படுமா? அந்த வட்டியில் வாழ்ந்த பிள்ளைகளுடைய நிலை என்ன?
அதாவது ஒருத்தர் வட்டியிலேயே வாழ்க்கை நடத்துறாரு. கடைசியில ஒரு கட்டத்துல ஹஜ்ஜுக்கு போயிடுறாரு. ஹஜ்ஜுக்கு போனதுக்கு பிறகு ஹஜ்ஜுக்கு போயிட்டா எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் சொல்றாங்கல்ல, அப்போ அதுக்கு பிறகு அவர் வட்டியில விளாட்டி அவருடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுருமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பாவத்தை பொறுத்த வரைக்கும் ஹஜ்ஜு வந்து பாவத்தை மன்னிக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு மனிதர் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை செஞ்சுட்டு வந்தா அன்று பிறந்த பாலகன மாதிரி பாவம் இல்லாமல் திரும்புவார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆனா அது எதுக்கு அப்படின்னா மனுஷன் செஞ்ச எல்லா பாவத்துக்கும் உள்ளதில்லை. பாவத்தை ரெண்டா பிரிக்கணும். ஒன்னு அல்லாஹ்வுக்கு செய்த பாவம், இன்னொன்று அடியார்களுக்கு செய்த பாவம். ரெண்டு விதமா பிரிச்சு அல்லாஹ்வுக்குன்னு உள்ள தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு, இறைவனுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகள், கடமைகள் இருக்குமே, அதுல ஏதாவது தவறு செஞ்சிருந்தா அப்போ அதுக்கு அல்லாஹ் மன்னிப்பு கொடுத்துருவோம். காலம் பூரா தொழுகல, சரி பரவாயில்ல போய் தொலை மன்னிச்சிடுறேன். ஒரு வருஷம் கூட நோன்பு வைக்கல, பரவாயில்ல மன்னிக்கிறேன். சேர்த்து வச்ச சொத்துக்கு ஜக்காத்தே கொடுக்கல, பரவாயில்ல மன்னிக்கிறேன். அவனுக்கு சம்பந்தப்பட்ட பாவத்தை தான் அல்லாஹ் மன்னிப்பான். அவனுக்கு செய்யாம மத்தவங்களுக்கு உலகத்துக்கு செஞ்ச பாவம் இருக்குதே, அந்த பாவத்திற்கு அவர் வாழுகிற காலத்திலேயே பரிகாரம் கண்டாக வேண்டும். பரிகாரம் காணவில்லை என்றால் கண்டிப்பாக அவருடைய பாவம் அல்லாஹ்விடத்தில் மன்னிக்கப்படாது. கண்டிப்பா நிலுவையில இருக்கும். எந்த அளவுக்குன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுக்ஃபருலி ஷஹீதி குல்லு தம்பின் இல்ல தைன். அல்லாஹ்வுடைய பாதையில போர் செஞ்சு ஒருத்தர் கொல்லப்பட்டுட்டார்னா அவருடைய எல்லா பாவமும் மன்னிக்கப்படும். ஒரு ஹாஜியுடைய பாவம் எப்படி மன்னிக்கப்படுமோ அது மாதிரி அறப்போர்ல உயிர் நீத்தவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல தைன், கடனை தவிர. கடன் வாங்கினா மன்னிக்க மாட்டான். ஏன்? கடன் என்ன அவ்வளவு பெரிய பாவமா? கடன் அல்லாஹ்வுக்குரிய பாவம் இல்லை, அடியானுக்குரிய பாவம். அடுத்தவன் வாங்கிட்டு ஏமாத்தி இருக்கிறான்ல, இப்ப சம்பந்தப்பட்டவன் பாதிக்கப்பட்டிருக்கிறான்ல, பாதிக்கப்பட்டவனுக்கு கடனை திரும்ப கொடுத்திருக்கணும். அது கடனை அடைக்கிறவனுக்கு சொத்து பத்துக்கள் எதையாவது வச்சுட்டு வந்திருக்கணும். இல்லாட்டி மறுமையில குற்றவாளியா நிற்பாரு. எனவே அல்லாஹ்வுக்கு செய்யற பாவம் அடியானுக்கு செய்யற பாவம்னு ரெண்டா பிரிச்சு பார்த்தால் இந்த வட்டி அடியானுக்கு செய்கிற பாவத்தில் வந்து நிற்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மனுஷனை கசக்கி பிழிஞ்சு சிரமப்படுத்தி அவனுடைய சொத்து பத்துக்களை அபகரிச்சு அது மாதிரி நடந்து கொண்டால் அதுக்கு அவர் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டியது வரும். ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு இருக்கிற இதே வட்டியில ஒருத்தர் வட்டி வாங்கினார், ஹஜ்ஜுக்கு போற வரைக்கும் வட்டி வாங்கினார். ஆனா நம்ம வட்டி வாங்குறது பாவம்னு அவருக்கு தெரியவே இல்லை. நம்ம செய்யக்கூடிய இந்த பிசினஸ் இது வட்டி, இந்த வட்டியில காலை வச்சா அது பாவம், அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அப்படி அவருக்கு தெரியவே இல்லை. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த உடனே தான் தெரியுது, இப்படி எல்லாம் பிசினஸ் பண்ணக்கூடாதாம, லோன் வாங்கி வீடு கட்டக்கூடாதாம, இது மாதிரி ஒத்திக்கு வீடு கொடுக்க கூடாதாம, இதுல எல்லாம் வட்டின்னு சொல்றாங்களே, அப்பதான் அவருக்கு தெரியும்.
அப்ப தெரிஞ்ச உடனே அவர் விலகிறார். இப்ப இவருடைய பாவத்துடைய நிலைமை என்ன? இவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுவோம். ஏன்னு கேட்டா வட்டியை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், ஃபன்தஹா ஃபலஹு மா சலஃப். வட்டி என்றைக்கு தடுக்கப்படுகிறதோ அல்லது தடை செய்யப்பட்டு விட்டது என்று என்றைக்கும் ஒரு மனிதனுக்கு தெரிகிறதோ அன்றையில இருந்து அவன் வட்டி வாங்கக்கூடாது. ஆரம்பத்திலிருந்து வட்டி வாங்கக்கூடாது. ஆனா தெரியல அவனுக்கு, இது வட்டின்னு தெரியல, இந்த வட்டியை வாங்கினா பாவம்னு தெரியல, வட்டியிலேயே பல வருஷம் சம்பாதிச்சுட்டான். ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த அன்னைக்கு தான் தெரியுது, ஆகா நம்ம பிசினஸ் வட்டியில பண்றோம், வட்டி வாங்குறது பாவம். என்றைக்கு தெரிகிறதோ அந்த நாள் வரைக்கும் சம்பாதித்த வட்டியில் சம்பாதித்த பணம் அவருக்கு ஹலாலானது. அல்லாஹ் சொல்லிட்டான், ஃபலஹுமா சலஃப், அது வரைக்கும் உள்ளது விட்டு பிரச்சனையே இல்லை. இதுக்கு பிறகு அசலை மட்டும் வாங்கிக்கொள், வட்டியை வாங்காதே. ஹஜ்ஜத்தில் விதால ரசூலா அறிவிக்கிறாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ் வட்டியை பத்தி ஒரு பெரிய டிக்ளேர் பண்றாங்க. வட்டி ஹராமாக்கப்பட்டுருச்சு, வட்டி கொடுக்கல் வாங்கல யாரும் ஈடுபடக்கூடாது, அதை என்னுடைய குடும்பத்திலிருந்து முதலில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிவிட்டு தன்னுடைய பெரிய தந்தை அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப்பை பார்த்து சொல்றாங்க. இந்த அப்பாஸ் பெரிய வட்டி கடைக்காரரா இருந்தார், நிறைய வட்டிக்கு கொடுத்து வாங்கி பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். இன்னையில இருந்து வட்டி தடுக்கப்பட்டுருச்சு. நான் சொல்றேன், முதல் கட்டமாக எனது குடும்பத்தை சார்ந்த எனது பெரிய தந்தை உங்களுக்கு கடன் கொடுத்திருக்கிறாரு, அதுக்கு செலுத்த வேண்டிய வட்டியை நீங்கள் இனிமேல் செலுத்த வேண்டாம், அவரிடமிருந்து வாங்கிய கடனை மட்டும் செலுத்துங்கள். வட்டியை இன்றைக்கு நான் தடை செய்து விட்டேன், அதை நான் தள்ளுபடி செய்து விட்டேன்கிறார். அப்ப அது வரைக்கும் உள்ளது பேச்சே கிடையாது. ஏன்னா தெரியாத காலத்துல தடை தடுக்கப்பட்டு விட்டது என்பது அறியாத காலத்துல அல்லது தடுக்கப்படாத காலத்துல அவர் செய்த பாவமாக இருக்கிற காரணத்தினால் அந்த பாவத்திற்கு அல்லாஹ்விடத்தில் குற்றம் கிடையாது. இந்த அடிப்படையில பிரித்து விடணும். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றவரு வேணும்னே ஏற்கனவே தெரிஞ்சு வட்டி வாங்கி இருந்தால் போயிட்டு வந்தவொடனே எல்லா பைசல் பண்ணணும். உன்ட்ட இவ்வளவு வட்டி வாங்கிட்டேன், இந்த அப்படி வட்டி பணம் அல்லாஹ் தடுத்துட்டான், என்ன மன்னிச்சுக்க, இனிமே நான் வட்டி வாங்க மாட்டேன் என்று சம்பந்தப்பட்டவரிடத்துல போய் மன்னிப்பு கேட்டு பணத்தை திருப்பி கொடுத்து அவருடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் தெரியாம வட்டி வாங்கி இருந்தால் என்றைக்கு தெரிகிறதோ அன்றிலிருந்து வட்டியை விட்டுவிட வேண்டும். அப்படி விலகி கொண்டால் ஹஜ் செய்து விட்டு வருகிறவருக்கு எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுவதை போல அவருடைய வட்டியினுடைய பாவமும் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. ஒண்ணு. அவங்களுடைய பிள்ளைங்களுடைய நிலைமை என்ன? வட்டியில தான் வளர்ந்திருப்பாங்க, வட்டி காசுல தான் சாப்பிட்டு இருப்பாங்க, வட்டி பிசினஸ் வச்சு அந்த வீட்டுல தான் தங்கி இருப்பாங்க. அதனுடைய நிலைமை என்ன? அவங்கள பத்தி கேள்வி கிடையாது. என் தகப்பனார் வட்டியில சம்பாதிச்சா கேள்வி என் தகப்பனுக்கு மட்டும்தான். அவர் எனக்கு சாப்பாடு போட்டாருன்னு வச்சுக்குவோம், அந்த சாப்பாடு அவர் எனக்கு போட வேண்டிய கடமையின் அடிப்படையில் போட்டிருக்கிறார்.
அல்லது எனக்கு அன்பளிப்பாக தந்திருக்கிறார், அல்லது எனக்கு தர்மமாக தந்திருக்கிறார், அதுக்கு அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய பார்வையில வலா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உக்ரா, ஒருவரின் சுமையை மற்றொருவர் சுமக்க மாட்டார். என் தந்தை செய்த குற்றத்திற்கு நான் குற்றவாளி ஆக மாட்டேன். என் தந்தை வட்டியை வாங்கிட்டு எனக்கு சாப்பாடு போட்டா எனக்கு அவர் வட்டி தர்றார், எனக்கு தர்மம் தர்றார், எனக்கு அன்பளிப்பு தர்றார், எனக்கு அவர் செய்ய வேண்டிய கடமையை தர்றார். அதனால அது குற்றமாகாது. இன்னும் சொன்னா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நீங்க பார்க்கலாம், குர்ஆன்லயே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யூதர்கள் வேதக்காரர்கள் உஹில்லலக்கும் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது வேதக்காரர்களுடைய உணவு. வேதக்காரர்கள் தர்ற சாப்பாடை சாப்பிடுறது உங்களுக்கு ஹலால்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். வேதக்காரர்களுடைய பிசினஸ் என்ன? முழுக்க முழுக்க வட்டி. யூதனுடைய பிசினஸ் வட்டி தான். அதையும் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ்வால் தடுக்கப்பட்டிருந்த வட்டியை அவர்கள் வாங்கி சாப்பிட்டதின் காரணமாக அல்லாஹ்வுடைய கோபம் அவர்கள் மீது இறங்கியது, யூதர்கள் மீது இறங்கியது. அப்ப யூதனுடைய பிசினஸே வட்டின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டான். அந்த வட்டிக்காரனுடைய சாப்பாடு உங்களுக்கு ஹலாலுங்கிறான். ஏன்? அவனுக்கும் உங்களுக்கும் அந்த சாப்பாடு தொடர்பு என்னன்னு பார்க்கணும். அவன் தர்ற சாப்பாடு உங்களுக்கு அன்பளிப்பா தர்றானா வட்டியா தர்றானா? அவன் வட்டி வாங்கியிருக்கலாம், உங்களுக்கு என்ன? உங்களுக்கு அவனுக்குள்ள தொடர்பை தான் பார்க்கணும். அவனுக்கு எப்படி வந்துச்சு, அவனுக்கு வந்து எப்படி வந்துச்சு, அவனுக்கு வந்து எப்படி வந்துச்சு, இப்படியே பின்னாடி போய் தோண்டி துருவி கொண்டிருக்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு தருகிறவர் எப்படி தருகிறார் அதை மட்டும் பார்த்தால் போதும். அந்த அடிப்படையில் ஒரு தந்தை வட்டி வாங்கி அவருடைய பிள்ளைகள் அந்த வட்டி பணத்திலே சாப்பிட்டிருந்தால், தந்தையுடைய வட்டி பணத்திலே குடியிருந்திருந்தால், அவருடைய அந்த பணத்திலே வாழ்க்கை நடத்தியிருந்தால் பிள்ளைகள் மீது குற்றமில்லை, சம்பந்தப்பட்ட தந்தை தான் அதற்கு குற்றவாளி.